தம்பி லைவ் போடுறீங்க?
ஆமாண்ணே.
சரி, அமுதம் தானே?
ஆமாம்.
சரி, போட்டு விடுங்க.
ஆ சரி, ஓடிட்டு இருக்கு.
ஆ சரி.
பெரியமாடு போட்டி தொடங்கிவிட்டது. பார்வையாளர்கள் நின்று போட்டியை கண்டு மகிழ உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
முதலாவதாக
பெரிய மாடு, பெரிய மாடு, பெரிய மாடு வந்துகிறது.
தல்லாம்பட்டி AR Surender அவர்களுடைய
தல்லாம்பட்டி ஊரார்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு
இரண்டாவதாக தல்லாம்பட்டி RVP Nitish
இன்று இரவு சரியாக 10 மணிக்கெல்லாம் ஆண்களுக்கான மாபெரும் கபாடி போட்டி.
மெதுவா போ.
Tallampatti AR Surender அவர்களுடைய மாள். இரண்டாவதாக குன்ன குரும்பி கமலேஷ் பிரதர் தல்லாம்பட்டி RVP Nitish Mangaiyarkarasi. காரை பொறுத்துக்க. ஏய் பைக் வா, பைக் வந்துருக்காங்க, முன்னாடி போயிடணும். பைக் வா முன்னாடி. மூன்றாவதாக மாவூர் AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya. Bike வருது முன்னாடி, பைக் வா முன்னாடி.
ஏன்
காரை குறையும் போல, காரை கூட பைக் போடா, பைக் முன்னாடி. பைக் போடா முன்னாடி. யார் போக மாட்டே, நீ பைக் போறதுன்னா போல பண்ண கிடையாது, போ போல.
கொஞ்சம் மெதுவா போ.
மாடு எங்க வருதுன்னு அடப்பாத்தியா வருது.
ஆ அப்படியே போ, அப்படியே போ.
நீ அப்படியே போ காரு. பைக் போனா மோட்டர் இல்லைன்னா ஓட்டாத.
ம்.
முதலாவதாக K Pudupatti K Ambal Tallampatti AR Surender. இரண்டாவதாக அண்ணாமலையார் துணை குன்னக்குரும்பி கமலேஷ் பிரதர் தல்லாம்பட்டி RVP Nitish Mangaiyarkarasi. மூன்றாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya Mavoor முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ராமச்சந்திரன்.
ஓடி ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி சிவராமன் கலை ஆலோபிளா KS Ramaiah நினைவாக.
ஆடுங்க.
பைக்கு போயா, பைக்கு போ, மாடு கூட பைக்கு போ முன்னாடி.
ஓடி ஓடி
பைக்கு போங்க, சொல்றத கேளுங்க. ஐந்தாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம்.
ஓடிங்க லைட்டாக.
எங்க பாப்போம் நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள். முதலாவதாக K Pudupatti K Ambal Tallampatti AR Surender. ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti R KSP Ganapathi Chandru. கார்போங்கலேசா. இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya. ஓட்டி வருகின்ற சாரதி அறிவரத்தை சார்ந்த நீலகண்ட.
ஓடி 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 ஓடி.
கார் போ, கார் போ, லேசா போ. பைக் போயா, பைக் போயா, மாடு கூட ஒரு பைக் போயா. நீங்களும் வருஷத்தோட மாரடிக்க வேண்டிய போய் போக மாட்டேங்க. போயா போயா, முன்னாடி மாடு கூட வருது. இங்க வந்து முன்னாடி வந்து வைங்க சார். பைக் போக மாட்டேங்க, முன்னாடி போற ஓட்டுங்க சார். பைக் போற மாடு கூட உங்க வீட்டுல ஏழு சத்தியம் முடியாயிடும்.
நாசமா போவ.
ஐயோ, சாயந்தரம் மத்த மாதிரி பண்றாங்களே.
அறிவு
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா. ஆ அப்படியே
மாடு கூட போகலாம்.
ஓடி ஓடி ஓடி. அப்படியே குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்கப்பா.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் தல்லாம்பட்டி AR Surender. இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Kalvaicheri SRK Rithi Sathaiya.
ஓடி ஓடி ஓடிங்க.
மூன்றாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். நான்காவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். போட்டு போட்டு பார் போட்டு குறைக்காத போய்கிட்டே போய்கிட்டே நீ தெரியல விட்டு இடியா என்ன நிக்க நிக்க ஆளு விழுகட்டா.
ஓடு ஓடி ஓடி ஓடி.
பரவாயில்ல Ramachandran பரவாயில்ல.
முதலாவதாக K Pudupatti K Ambal Kallampatti AR Surender அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம் அவர்களுடைய மாடு.
வாங்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக
என்ன டீம் இவ்வளவு லேட்டா வருது? என்ன டீம் இவ்வளவு லேட்டா வருது? நான் சொல்றேன் அப்படியே ஓட டக்குனு டீம் வர வர சரியில்லை. ஆர்வம் நேரம் சொல்வார் அவரு. என்ன அவ்வளவு சொன்னா
முதமாடு K Pudupatti K Ambal Kallampatti AR
ஃபுல்லாவே அதான் பயப்பட வேண்டியதில்லை.
ஓட்டி வருகின்ற சாரதி கே புதுப்பட்டி கணபதி பெரியசாமி.
சாயந்தரம் பந்தயம் வருது.
இரண்டாவதாக மாவூர் முன்னாள் ஒன்றிய councillor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya. ஓட்டி வருகின்ற சாரதி அறிமுகத்தை சார்ந்த சலீம் மாத்தரைகாடு நீலகண்டன். மூன்றாவதாக குறை காரக்குறை மாடு அங்க வந்து காரக்குறை. மூன்றாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி முத்து.
சாமி சாமி தரிசனம்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நான்காவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலையாள போட்டோம்.
ஓ, இந்த ஒரு நாள் நடந்த விஷயமா?
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் பாலா. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
10 லட்சம்
7 வர்றது 5.
அப்படியே வருது விட்ட மாதிரியே நாங்களும்.
7 5. முதமாடு K Pudupatti K Kallampatti AR Surender அவர்களுடைய மாடு.
time இருக்கு, time இருக்கு.
இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்
ஓடிக்க ஓடிக்க தாஸ் ஓடிக்க லைட்டா.
அறுவடைச்சேரி SRK Sathaiya.
மாடு அதிகமா சேரலண்ணே கட்டாப்பு ரோடுனால.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி சிவராமன் கலை ஆர்வ கே ராமையா நினைவாக.
7 மாடு இந்த மாட்டு பெரிய மாட்டுல.
இது 7 மாடு, சின்ன 6 மாடு 7 வண்டி போகிறோம்.
ஐந்தாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. குறை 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 லேசா குறைச்சே போ. பைக்கு இவ்வளவு பைக்கு வந்தா குறைச்சா மாடு அடி விட்டா யார் காசு கொடுக்குறது? பைக்கு வந்து தொலைங்கய்யா, ஏன்னா ஒண்ணுமே தெரியலையா?
இடத்துல கொஞ்சம் இன்ஜின் விட்ட மாதிரி இருக்கு பாத்தியா?
லைட்டையும் போட்டுக்கிறீங்க. மாட்டை பார்த்து சொல்றதா நான் எதை சொல்றது? மணிகண்டார் பைக்க போறா. முதலாவதாக K Pudupatti K Ambal Kallampatti AR Surender அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
வளைவு கவனம் சாரதி.
ஓட்டுங்க ஓட்டுங்க, அட்வான்ஸா ஓட்டுங்க.
தண்ணி
என்ன தெரியும்? பிரேக் எல்லாம் இருக்கா தெரியுமா?
ஊத்துனா அறிவிக்கவே மாட்டேன். தண்ணி ஊத்துனா உனக்கு அறிவிக்கவே மாட்டேன். பரிசு கிடையாது, அப்படியே போடு.
என்ன ரோட்டை விட்டு கீழே இறங்கி தூக்க தெரியலையா? நடந்தது பரவாயில்ல.
அப்படியே
ரைட்டா ஓடிக்க
இரண்டாவதாக Mavur AR Ramachandran Karuvadaicheri SRK Reddy Sathaiya.
இறக்கிட்டோம்னா ஏற்றுறது ரொம்ப கஷ்டம். இறக்குனா அவ்வளவுதான்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக். நான்காவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். ஐந்தாவதாக தற்பொழுது கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் ஏவா வேலு. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள். மாடு பிடிக்கிறாங்க, பைக் வாங்க, மாடு பிடிக்கிறாங்க, பைக் வாங்க.
ஓடிக்க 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 ஓடிக்க.
ஓட்டுங்க ஓட்டுங்க, அட்வான்ஸா ஓட்டுங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க.
முதலாவதாக K Pudupatti K Ambal Kallampatti AR Surender அவர்களுடைய மாடு முதலாவதாக.
tower ரொம்ப மோசமாக இருக்குப்பா.
இரண்டாவதாக மாவூர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran Karuvadaicheri SRK Reddy Sathaiya.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசகர். நான்காவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
என்ன மாதிரி லட்சக்குடி
நடைபெறுகிற பெரிய மாட்டில் 7 வண்டிகள்.
முன்னாடி போயிட்டுருமா? முன்னாடிலாம் போனா மாமா பாட்டு போக முடியாதோ? அங்கே முன்னாடி
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. போயிட்டு வர முடியாது பால. இல்லை இல்லை ஓட்டு ஓட்டு.
ரொம்ப சிரமமா இருக்கும்.
எங்கே பின்னாடி அந்த 5 வண்டி தான் வருதா? இல்லை
K Pudupatti K Ambal, Kallampatti AR Surender.
ஓட்டு ஓட்டு. இந்த இடத்துல வச்சுக்கணும்.
இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran,
போலீஸ்கார் Surya மாதிரி போலீஸ்காரு சூர்யா மாதிரி வராரு. ஏ ஓட்டுனே ஓட்டுனே எங்க ஓட்டுனே ஓட்டுனே மாடு நெருங்கிட்டு ஓட்டு ஓட்டுனே ஓட்டுனே மாடு நெருங்கிட்டு ஓட்டுனே.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர். நான்காவதாக தஞ்சை கொத்தமங்கலம் சுப்பையா நினைவாக, தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் 7 வண்டிகள். முதமாடு K Pudupatti K Ambal, Kallampatti AR Surender.
வண்டி பர்ஃபெக்டா புதுசா இருக்க வண்டி எல்லாம் வேலை பார்த்துருக்கியா?
சர்வீஸ் சர்வீஸ்
நேரம் கேட்டு வேலை பார்த்துட்டு
நேற்று அவர் சொல்றாரு, ராமராஜ் கிடந்து புலம்புறாரு, அவன் வண்டி மட்டும் செலவே இல்லை, என் வண்டி செலவாயிட்டே.
இரண்டாவதாக
எப்ப
மெக்கானிக் சொல்றாரு, கேட்க எனக்கு வேலை பார்க்க.
வர்க்கெல்லாம் மாத்திருக்கடா.
இல்லையங்க, எதுவுமே மாத்தலைங்க, சாவி மாத்திட்டு வாட்டர் வாஷ் பண்ணாங்க. ஏங்க அப்படி பண்ணிய?
வண்டி வேலை
சாவி தாங்க போச்சு, அதாங்க மாத்தினேன்.
லட்ச ரூபா பந்தயம் வருது இல்ல, அதனால பர்ஃபெக்டா இருக்கணும்டா.
ஏ எத்தனை மீட்டர்? 1 லட்சம் ஓடிச்சு போட்டு போட்டு
ஒரு தாண்டிடுச்சு, 1,800 ரூபா போயிருக்கு.
1 லட்சம் என்ன
கேட்கட்டுமா? கேட்கட்டுமா?
போட்டு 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 போட்டு
மொத்தம் 7 வண்டிகள். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கடைமேல் ஐயனார் வேலு.
என்ன வெயிலே வர வர இருட்டுது இப்ப.
விடியல 4 மணி தான் ஆகுது.
முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள், AR Surender.
விடியல் எப்போ வரும்? விடியல் எப்போ வரும்?
வர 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 சாயந்தரம்
ஸ்டாலின் தான் வராரு.
முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் AR Ramachandran, Karuvidaicheri SRK Rithik Sathaiya.
Stalin வர்றாரு, எங்க வர்றாரு? பந்தயம் பார்க்கவா? ஏ 1 லட்ச ரூபா பந்தயம் இருக்கு, பாப்போம். அதான் மதுரை மாவட்டம்
சிங்கம் சிங்கமா
ஆமா
அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி போவாங்க.
நான்காவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம்.
எந்த மாதிரி அவனு?
அது தெரியல.
ஏ நாளைக்கு எங்க? நாளைக்கு எங்க?
நாளைக்கு வெள்ளையாபுரம் இருக்குல்ல,
வேற
கரைமேல் ஐயனார் வேலு.
அவ்வளோதான்.
நாளைக்கு ஒரு பந்தயம் தானே.
ஒரு கொஞ்சம் தானே
நாளைக்கு கோயிலூர்ல 2 லட்ச ரூபா பந்தயம் இருக்குல்ல,
மொத்தம் 7 வண்டிகள்.
போறோம். சாயந்தரம் வந்துருங்க கோயிலூருக்கு.
ஆடை இறக்கிட்டாங்க.
நான் இறந்து வச்சிருக்கேன், அவதான் கிரீஸ் இறந்து வச்சு கிடக்கு.
K Ambal, Kallampatti AR Surender.
நாளைக்கு சரியான மூர்த்த நாளால இருக்கு.
அதனால கல்யாணம் ஆடுறது
அதான் கல்யாணம் ஆர்டர் போகணும்.
போகுது ஓடா இருக்கு.
லைட்டை போட்டு டியூப் லைட் கடுப்பா. அவங்க கிரீஸ்ல அவங்க பெரிய தண்ணி சொல்றா, என்னடா ஒரே இருட்டா இருக்கு, மாடே தெரிய மாட்டேங்கிறான்.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்,
கொஞ்சம் சாயந்தரம் பந்தயம் தானே, பின்னாடி போய்ட்டுருமா?
எங்கேயா பின்னாடி போயிட்டு நீ?
AR
பின்னாடி பாரு எவ்வளோ பைக் எடுத்து எங்கேயா பின்னாடி போயிட்டு?
Mavoor Karuvidaicheri SRK Rithik Sathaiya.
பயிற்சி பந்தயம் மாதிரி தானே இருக்கு. ஓடிக்க ஓடிக்க.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி சிவராமன் கலை ஆலோசனார் கே கே ராமையா நினைவாக. நான்காவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். ஐந்தாவதாக கே கரைமேல் ஐயனார் வேலு காலேசா போங்க, மாடு வருது. வீடியோ அட்வான்ஸா இருந்துக்கங்க, முடியலைன்னா ஒதுக்கிடு. பைக்கில் வந்து விழுவிட்டு நீங்க தப்பிச்சுக்கங்க.
அவங்கள பாரு,
முதமாடு K Pudupatti K Ambal, Nallampatti AR Surender. இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran கருவடைச்சேரி
நல்ல கிளைமேட், நல்ல கிளைமேட். இல்ல
நல்லா இருக்கு மேட்ரு,
SRK Reddy Sathaiya.
என்னது
நல்லா இருக்கு. நிக்கால் பண்ண
சொல்லி வச்சிருக்கு. சாயந்தரம் பஞ்சாயத்து முடிச்சுட்டு போறேன்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே சாமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார்.
இது என்னப்பா எடுத்தது எடுத்து போயிட்டு இருக்கியா?
Mavur AR Ramachandran Karuvadaicheri SRK Reddy Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனார். எங்கன்னா உனக்கு திருப்ப வசதியா இருக்கும், அவனை பார்த்து திருப்பிக்க.
விளம்பரம் வண்டி திருப்பங்க போயிட்டு இருக்காங்களா? அவங்களும் கொடி சுத்த போறாங்க.
திருப்பி அட்வான்ஸா வந்துடணும்.
கூட்டம் மட்டும் பாருங்க.
இல்ல அந்த டிராவலுக்கு விட்டு திருப்பினாலும் திருப்பு. முதமாடு கே புதுப்பட்டி செல்லாம்பட்டி, இரண்டாவதாக மாவூர் கருவடை.
திருப்பிடா.
நேரா நேரா போய் திரும்பிடு.
இல்ல இல்ல இல்ல
நீ ஏன் பறக்குற? நீ ஏன் பறக்குற? போ.
இதான் குடியே மாடு எடுத்து ஓட்டு ஓட்டு. இதான் குடியா? ஓட்டு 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 ஓட்டு. ஏன் கொடி டிஃப்ரெண்டா இருக்கு? ஓடி ஓடி. ஏ மாடு கரெக்டாக வருது, ஓட்டியா? ஏ ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
கவனம் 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 கவனம்.
ஏ ஓட்டு ஓட்டு ஓட்டு. நீ ஓட்டுக்க நீ ஓட்டிக்க.
பைக் இங்க மறிங்க, நல்லா
ஏ பைக்கரு ஓடுங்க.
அண்ணே ஓடிக்கண்ணே. பை மாடு வந்துச்சு, நான் ஓட்டினேன். ஏய் ஏய் ஓட்டு ஓட்டு. யாரு அவன்? ஓட்டு ஓட்டு.
கார்போ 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 கார்போ.
ஏய் போடா தாசு.
ஓட்டு ஓட்டு.
கொஞ்சம் விட்டா காலி பண்ணிருப்பாங்களே.
முன்னாடி போ, பைக் போ, பைக் போயா. முதமாடு கே புதுப்பட்டி கே அம்பாள் கல்லாம்பட்டி AR Surender. இரண்டாவதாக மாவூர் ராமச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கருவடைச்சேரி SRK Reddy Sathaiya. நார்மலா. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கல்யாண பிளாக். நான்காவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. எதிர்த்தாப்புல மாடு வருது, கவனம். மாடு வருது, மாடு வருது, மாடு வருது.
ஏ மாடுங்க முன்னாடி வாங்க.
முத மாடு K Pudupatti K Ambal Kallampatti AR Surender.
இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார்.
ஓடி ஓடி ஓடிக்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
ஓடி ஓடி ஓடிக்க. ஓடி ஓடிக்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 7 வண்டிகள் வர்றது 5 வண்டியை கார் போலீஸ் தான். கார் போ மாடு பக்கத்தில் வருது. முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓடி ஓடி
ஏய் கைய காட்டுறாங்கல்ல, தெரியுதா இல்லையா? பைக்கை தான் ஓட்டினா இல்லையா? ஏன் கட்டுப்படி பண்றீங்க? மாடு கூட வருதுல்ல. முதலாவதாக K Pudupatti K Ambal Thallampatti AR Surendar. இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாட்.
ஓடிக்க ஓடிக்க.
நான்காவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. விட்டது 7 வருவது 4. ஐந்தாவதாக கொத்தமங்கலம் செல்வம் தஞ்சை சுப்பையா நினைவாக.
ரைட்டா ஓடிக்க.
மதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K Ambal Kallampatti AR Surender அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாட். நான்காவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. முதலாவதாக K Pudupatti K Ambal Thallampatti AR Surendar.
ஆ லைட்டாக ஒரு சைடு வச்சுக்கணும்.
இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvadaicheri SRK Rithik Sathaiya.
போய்க்கிட்டோம் பைக்கு போய்க்கிட்டோம்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. நான்காவதாக கே புதுப்பட்டி KS Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசகர்.
ஓடிக்க ஓடிக்க.
ஐந்தாவதாக தஞ்சை சுப்பையா நினைவாக கொத்தமங்கலம் செல்வம். மொத்தம் 7 வண்டிகள். மொதமாடு K Pudupatti K Ambal Thallampatti
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. காசு லைட்டாக ஓடி.
இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran Karuvaicheri
அப்படியே போ. ஏன் இவ்வளோ வேகமா? மெதுவா போ, மெதுவா போ.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேல் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வளைவு கவன சூர்யா.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க
ஏ ஓட்டுனே ஸ்கூட்டி ஓட்டுனே அண்ணே, அட்வான்ஸா ஓட்டுங்கண்ணே.
முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
ஏ ஓட்டுனேன்.
மருதாம்பட்டி AR Surender. இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvaicheri SRK Rithik Thathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேல். நான்காவதாக கே புதுப்பட்டி கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலையாளர். விட்டது 7 வண்டி, வர்றது 3 வண்டி. முதல் கொடி எடுத்து முதலாவதாக K Pudupatti K A Ambal Tallampatti AR Surender.
ஓடிக்க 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 ஓடிக்க. இங்கே முன்னாடி போகிறாங்க, எனக்கு சொதப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஓட்டு ஓட்டு, ஆறு அடிச்சு ஓட்டு, வேக தர வேகமா ஓட்டு. ஓட்டு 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 ஓட்டு, மாடு வந்துச்சு, ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் நீ ஏன் பண்ணுறா என் பைக் இறங்கி முன்னாடி
Tallampatti AR Surender.
மாடு ஓட்டுறாப்பா.
இரண்டாவதாக Mavoor AR Ramachandran Karuvaicheri SRK Rithik Thathaiya.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேல்.
கொஞ்ச நேரத்துல சண்டியில வரப்போது உட்காந்து பார்க்க போறியா?
கே எஸ் ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
தண்டியில் கொஞ்சம்
முதமாடு புதுப்பட்டி தல்லாம்பட்டி, இரண்டாவதாக மாவூர் கருவளைச்சேரி, மூன்றாவதாக ரித்திக் தாத்தையா கார்போகலேசா.
வந்து பார்க்க போறியா? அதுக்குள்ளே பந்தயமா இருக்குன்னு கீழே ஓட்டு ஓட்டுறா.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
ஓட்டிக்க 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 ஓட்டு.
நான்காவதாக கே புதுப்பட்டி சிவராமன் கலை ஆலோப்பிளா கே எஸ் ராமையா நினைவாக. வளைவு சாரதிகள் கவனம், வளைவு வளைவு பாலம்.
அட்வான்ஸ் ஓட்டிக்க. அப்படியே நீ தான் கொண்டு போகணும் முன்னாடி உள்ள எல்லாரையும். அண்ணே ஓட்டுனேன் ஓட்டுனேன்னு சொல்லி ஓட்டு, அட்வான்ஸ் ஓட்டு சொல்லு. இது என்ன எவ்வளோ வண்டி போகுது? ஓட்டு ஓட்டு, அங்கே பாரு.
ஓட்டு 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 மாடு வந்து ஓட்டு ஓட்டு
ஓட்டு ஓட்டு ஓட்டு
வளைவுல கவனம் கவனம் கவனம்.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
ஓட்டு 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 ஓட்டு. ஏ மாடு வாங்க மாடு ஓட்டு ஓட்டு ஓட்டுங்க அண்ணே ஓட்டுங்கண்ணே. எல்லாரும் கீழே இருக்கிறாங்க ஓட்டுங்க.
என்ன வந்ததே வந்துட்டு இருக்கு, அப்ப இருந்து வந்துட்டு இருக்க.
ஓட்டு ஓட்டு.
ஓட்டுங்க. ஏ மாடு வந்து ஓட்டுங்க ஓட்டுங்க. அட்வான்ஸா ஓட்டுங்க அண்ணே.
மாடு வந்துருச்சு, ஓட்டு.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
தல்லாம்பட்டி AR Surender.
ஏ மாடு விட்டுறாப்பா.
இரண்டாவதாக Mavoor AR Ramachandran, Karuvadaicheri SRK Rithik Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. மாடு பிரிக்கிறாங்க. அந்த அங்க நிக்கிற பைக்கெல்லாம் கவனம், பைக்குக்கு பொறுப்பு இல்ல, பைக்கை எடுத்துக்க கீழே இறக்கிறேன்.
ஓட்டு ஓட்டு மாடு ஓட்டுறா. ஓட்டு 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 ஓட்டு. ஏய் ஓடியா ஓட்டுல சும்மா இது பண்ணு. ஓட்டு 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 ஓட்டு. ஏன் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கான் ஓட்டாம? பார்த்து பார்த்துட்டு. ஏய் மாடு வந்து ஓட்டு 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 ஓட்டு. சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கேன் திரும்பி.
இரண்டாவதாக மாவூர் கருவிடை சேரி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
மொத மாட்டை விட்டுரு. அப்படியே ரைட்டில் லெஃப்டில் வை. அப்படியே விடு. நம்மள வேகத்தில் காலி பண்ணிடுவாங்க. தலை இரு இரு, போட்டு போட்டு அதுவும் போட்டு இரு. கடைசியில் இருந்து காட்டவே இல்லை எல்லா மாட்டையும். ஓடி ஓடி இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிடு. அப்படியே லைட்டாக முன்னாடி போயிட்டு காமிச்சிட்டு போயிடுவோம். அப்படியே போ. எந்திரிச்சிக்க ஓட்டு. பின்னாடி போய் காமிப்போம். அப்படியே ஆர்ன் அடிச்சுட்டு போயிரு. கொஞ்சம் வழியை விட சொல்லு. கொஞ்சம் வழியை விண்ணே. அண்ணே ஓட்டு திருவியா ஓட்டாமா அண்ணே அண்ணே இங்கே ஓடி ஓடி ஓடி. ஏய் பள்ளமா இருக்கு பார்த்து போ. அண்ணே கொஞ்சம் மெதுவா போனா அண்ணே. இரு ஏறிக்கிறேன். முன்னாடி போய் முன்னாடி போயிரு. சரி விடு போட்டு விடு விடு போட்டு. அப்படியே விட்டு.
தற்பொழுது இரண்டாவதாக Mavur A R Ramachandran, Karuvadaicheri SRK Rithik Sathaiya. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு.
அதான் ரெக்கார்டில் கேட்டிருக்கும்ல.
கேட்டிருக்கோம்.
ஆ இப்பதான் சொல்றாங்க இல்ல,
ஓட்டு ஓடிக்க ஓடிக்க, மழை வந்துருச்சு, ஓடி.
கவர் எடுத்து போட்டுக்க.
முத மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போய் K Pudupatti K Ambal, Thallampatti AR Surender அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி.
என்ன ஏற்கனவே ஆமா,
தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா. ஒரு பக்கத்தை இறக்கிட்டாங்க கரியாவட்டியிலேயே
அவங்க பேர் அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ம்
போட்டோம். இரண்டாவதாக Mavur AR Ramachandran, Karuvadaicheri SRK Rithik Sathaiya. காலி சாச்சு காலையிலே குளிச்சியாடா, அதான்டா மழை பெய்யுது.
குளிச்சுக்கையா வந்து பாக்குறேன்.
மூன்றாவதாக கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு. நான்காவதாக K Pudupatti K S Ramaiah நினைவாக சிவராமன்
மழை பெய்யுதுல்ல,
கவர் எடுத்தா, கவர் எடுத்தா.
கலையாளப்புறார். மொத்தம் K Pudupatti K Ambal, Thallampatti AR Surender. இரண்டாவதாக மாவூர் AR Ramachandran, Karuvadaicheri SRK Rithik Sathaiya.
எழுக வந்துருச்சா?
விட்டுருமா?
எழுக வந்துருச்சானே? போகிறாங்கட்டா அப்படின்னா.
மூன்றாவதாக தற்போது
முதலாவதாக கே புதுப்பட்டி. தள்ளுங்க தள்ளுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, பார்வையாளர்கள் தள்ளி நில்லுங்க. கல்லாப்பட்டி ஊரார்கள் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் அத்துவண்டி இளைஞர் பந்தயம். தற்பொழுது போட்டியாளர் பெரியமாடு நிறைவு பெற்றிருக்கிறது. அடுத்த போட்டியானது ஒரு சிறப்பு மாடு.
ஓடி ஓடி ஓடிக்க.
ஓரம் வரணுங்க, வண்டி வந்துக்கிறீங்க, ஓரம் வரணுங்க, வடிவேலு ஓரம் வரணுப்பா.
ஓரங்கட்டு ஓரங்கட்டு.